வணக்கம். தற்காலத்தில் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து பொறாமையும் ஆற்றாமையும் கொள்வது அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்டவங்களோட கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிர்மறையான தீமையை தரும் அப்படிங்கிறதுனால தான் எந்த ஒரு நிகழ்வு முடிந்ததும் திருஷ்டி கழிக்கிறது அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக நம்மளோட பழக்கங்களில் ஒன்றாக இருந்துட்டு வருது. எலுமிச்சம்பழம், உப்பு, மிளகு, மிளகாய், கற்பூரம், தேங்காய் போன்றவை திருஷ்டி கழிக்க உதவும் பொருட்களாக இருக்குது. அந்த வகையில் நமது முன்னோர்கள் சொல்லி சென்ற கைமேல் பலன் தரக்கூடிய திருஷ்டி பரிகாரம் ஒன்று வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கு நமது வீட்டில் உள்ள கைப்பிடி அளவு உப்பும் 5 கருமிளகு மட்டுமே போதும். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களை சுற்றி இருக்கும் தீய சக்திகள், கண் திருஷ்டி போன்ற அனைத்தும் நீங்குவதோடு உங்கள் வருமானமும் பல மடங்கு உயரும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த பரிகாரத்தை செய்ய ஏற்ற நேரம் இரவு 7 மணிக்கு மேலே உங்கள் கையில் கைப்பிடி அளவு உப்பும் 5 கருமிளகையும் எடுத்துக்கொண்டு முதல்ல உங்கள் தலையை 3 சுற்று வலதுபுறமாக சுற்றிக்கணும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அனைவரையும் வீட்டின் வரவேற்பறையில் நிற்க வைத்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றும் போதே உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், கடன் அனைத்தும் நீங்கி வருமானம் பெருக வேண்டும்னு உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் மனதார வேண்டிக்கணும். இப்படி திருஷ்டி சுற்றுனதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு உங்கள் வீட்டையும் இதே மாதிரி 3 முறை சுற்றுனதுக்கு அப்புறமா அந்த உப்பையும் மிளகையும் ஒரு தேங்காய் சிரட்டையில் வச்சு எரிச்சிடணும். இதை எரிக்கும் போது தேங்காய் சிரட்டையிலிருந்து படபடன்னு வெடிக்கிற சத்தம் வரும். இது நம்மை சுற்றி இருக்கிற கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி போன்றவற்றையெல்லாம் அடியோடு அழிக்கும்னு சொல்லப்படுறதா ஐதீகம். உப்புடன் கருமிளகையும் சேர்த்து திருஷ்டி சுற்றும் போது நமது வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகளின் தாக்கம் இருந்தால் அது இந்த திருஷ்டியில் கழிஞ்சிடக்கூடும். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை, அதுவும் வளர்பிறை அஷ்டமி நாளில் செய்கிறது அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மை சுற்றியுள்ள கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் நீங்கிவிட்டாலே நமது எண்ணமும் செயலும் தெளிவாகிடும். இதனால் உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் இருந்தால் நல்ல முறையில் உழைத்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த பரிகாரத்தை வாரம் ஒரு முறை தொடர்ந்து செய்து வந்தால் வீட்டில் நன்மைகள் பெருகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.